உலக மக்கள் அனைவர் மீதும் இறைவன் சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டுமா. Hi viewers, welcome back to Lucky Vaappa Kadai. Lucky Vaappa Kadai YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போ நம்ம இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு புது ஐட்டம், இது வரைக்கும் நான் போடாத ஐட்டமாக, அதாவது லாங் ஃப்ராக்கில், அதாவது நைட்டியில் எவ்வளவோ நைட்டி பார்த்துருப்பீங்க. இது பக்கா டிஃப்ரெண்ட்டான fracknighty, அருமையான fracknighty. குவாலிட்டி பார்த்தீங்கன்னா pure twenty four carat pleated rayon, அதாவது twenty four carat pleated rayon. புது ஸ்டஃப்பும் அருமையான ஸ்டஃப்பு, சூடு வர ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நெக்கில் வந்து ஃபுல் பேட்ச் ஒர்க் பண்ணியிருக்கும். கை வந்து த்ரீ ஃபோர்த் ஹேண்டு, கை த்ரீ ஃபோர்த் ஹேண்டு, பாடி வந்து எக்ஸல் சைஸு, பக்கா நைட்டி. ஹைட்டு வந்து ஐம்பத்தி மூணு இன்ச் ஹைட்டு வரும் உங்களுக்கு. இது ஃபுல் நைட்டி, இது பக்கா ஃபுல் நைட்டி, அதாவது டிஃப்ரெண்ட்டான fracknighty. இது வரைக்கும் fracknighty பார்த்துருப்பீங்க. இது வந்து பக்கா அம்பர்லா ஃப்ராக். இந்த பாருங்க, பக்கா அம்பர்லா, கிட்டத்தட்ட டாப் மாதிரியே இருக்கும், அந்த ஸ்டைலில் இருக்கும். இந்த அம்பர் fracknighty வந்து பஜார் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா eight ninety five, six ninety five, nine forty five. நீங்கள் ஆன்லைன்லேயே பாருங்கள், எல்லாமே பயங்கரமான ரேட்டில் இருக்கும். பட் நம்ம ஆஃபர் ப்ரைஸ் எங்களோட ஓன் ப்ராடக்ட்டு, அதாவது எங்களோட ஓன் ப்ராடக்ட், சூப்பரான ஸ்டஃப்பு. நம்ம ஆஃபர் ப்ரைஸ் கேட்ட ஆச்சரியமாக இருக்கும். வெறும் முந்நூற்றி அறுபத்தஞ்சு, three sixty five. Three sixty ஃபைவ்க்கு இந்த இவ்வளோ லாங்கு, இவ்வளோ பிரெத் வாய்ப்பே இல்லை, வாங்கவே முடியாதுமா, சான்ஸே இல்லை. சப் கம்மியான ஸ்டஃப் இப்போ உங்களுக்கு ஹைட் வச்சு காமிக்கிறேன் பாருங்க. அதாவது பொறுத்தவரை இந்த சான்ஸே இல்லை. fracknighty எல்லாமே ஷார்ட்டாக தான் வரும். பட் ஃபுல் என் ஹைட்டுக்கே என் ஹைட்டுக்கே ஃபுல் டைப் வரும் உங்களுக்கு. என் ஹைட்டுக்கே ஃபுல்லாக வரும். அருமையான ஐட்டம், பக்கா நைட்டி, ஃபுல் நைட்டி. இது ஃபுல் நைட்டி மட்டும் இல்லை, ஃப்ராக் நைட்டிமா, சான்ஸே இல்லை. ஸோ இப்போ சாம்பிள் பீஸ் தான் போட்டிருக்கிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து சாம்பிள் பீஸ் தான் போட்டிருக்கோம். ஒரு இருபது இருபத்தஞ்சி பீஸ் இதில் அடிச்சிருக்கோம், டுவெண்ட்டி ஃபைவ் பீஸ் இதில் அடிச்சிருக்கோம். இல்லை யார் யாருக்கு வேணுமோ உடனே ஆர்டர் புக் பண்ணுங்கள், வெயிட் பண்ண வேண்டாம். இந்த ஐட்டம் ரெண்டாவது வரதுக்கு ஒன் வீக் மேலே ஆகுமா. இப்போ சாம்பிள் பீஸ் போட்டிருக்கிறோம். சாம்பிள் பீஸ் ரேட்டும் அதே மாதிரி ஆஃபர் ரேட்டில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு ரூபாய் போட்டிருக்கிறோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் ஆஃபர் ஐட்டம் நம்ம கடையை விட்டு வேறு எங்கேயும் பார்க்கவே முடியாதுமா. அதுவும் இன்னொரு விஷயம் சொல்ல பாருங்கள், twenty four carat pleated rayon, சாதா ரயான் கிடையாதுமா. அந்த ரயான் குவாலிட்டிக்கே கொடுக்கணும். பெரிய umbrella, long umbrella, long நைட்டியில் long umbrella nighty முதல் முதல்ல போடுறது நம்ம தான் இந்த ப்ரைஸுக்கு. நீங்கள் மார்க்கெட்டில் பாருங்கள், ஆன்லைனில் பாருங்கள், eight hundred, seven ninety five, six ninety ஃபைவ்க்கு கம்மியாக வாங்கவே முடியாது. நம்மளோட ஆஃபர் ப்ரைஸ் முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு. நெக்கில் பேட்ச் ஒர்க் கூட வரும். ஸோ சீக்கிரம் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நம்ம வேறு ஆஃபரில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.